வணக்கம். சன் ஜோன்ஸ் அப்படிங்கிற ஒரு கப்பல் கரிபியன் கடல்ல மூழ்கி இருக்கு. கிட்டத்தட்ட 1708 இந்த கப்பல் மூழ்கிருச்சு. இந்த கப்பலுக்குள்ள கிட்டத்தட்ட 1.25 லட்சம் கோடி தங்கங்கள், வைரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொக்கிஷங்கள்லாம் எக்கச்சக்கமா கிடக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. நம்ம எல்லாருமே KGF 2 படம் பார்த்துருப்போம். அதுல நம்ம ராக்கி பாய் என்ன பண்றாரு, இந்த மாதிரி ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய தங்கம் எல்லாம் எனக்கே வேணும், இந்த உலகத்துல இருக்க தங்கத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நான் உனக்கே கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல அவங்க அம்மாட்ட ஒரு சபதம் போட்டிருப்பாரு. அதனால என்ன பண்றாரு, ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய KGFல இருக்கக்கூடிய அத்தனை தங்கத்தையும் தோண்டுவாரு. அதுக்கு முன்னாடி KGFல தங்கம் தோண்டினவங்களும் அங்க இருக்கக்கூடிய அடிமைகளை எப்படியெல்லாம் வேலை வாங்கினாங்களோ அதே மாதிரிதான் ராக்கி பாயும் வேலை வாங்குறாரு. ஆனா மற்றபடி எந்த கொடுமையும் பண்றது கிடையாது. மற்றவங்களாம் பயங்கர கொடுமை பண்ணிட்டு இருந்தாங்க. ராக்கி பாயின் தங்கத்தை எடுக்கணும் அப்படிங்கறத மட்டும்தான் ஒரு குறியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல கூட நிறைய சண்டைகள் வரும். ஒரே ஒரு தங்கத்தை எடுத்துட்டு போய் ஒரு ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக பெரியம்மாவை எடுத்துட்டு வந்து அட்டி அட்டின்னு அடிச்சு அந்த ஒரு தங்கத்தை ரிட்டர்ன் வாங்கிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தங்கத்தின் மீது மிகுந்த ஆர்வம் உள்ளவரா நம்ம ராக்கி பாய் இருப்பாரு. இந்த தங்கத்தெல்லாம் எடுத்துட்டு போய் இவர் அதாவது மாளிகை கட்டி பெருசா வாழ போறாரா அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். கடைசியில் என்ன பண்ணுவாரு, ஒட்டு மொத்தமா அந்த தங்கத்தை போய் இந்திய பெருங்கடலுக்குள்ள கொட்டிடுவார். இதை பாக்குறப்ப நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னடா இது, இவ்வளோ தங்கம், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இத்தனை பேரை வேலை வாங்கி எடுத்துட்டு வந்த தங்கத்தை மொத்தத்தையுமே அந்த கடல்ல கொண்டு போய் கொட்டுறதுக்கு இவருக்கு எப்படா மனசு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்வி நமக்குள்ள எழும். சின்ன வயசுல அவங்க அம்மாட்ட ஒரு சபதம் சொல்லியிருப்பாரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தங்கத்தையும் நான் உனக்கே கொடுத்துட்றேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கு தான் என்ன பண்றாரு, கடைசியில வந்து கடல்ல போட்டுடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றம் நிகழ்வுது. இன்னும் KGF 3 வரல, வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தங்கமெல்லாம் கடல்ல மூழ்கிச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியும். நீயா ஒன்று கற்பனை பண்ணிட்டு பேசாத அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் சொல்றது எனக்கு தெரியும். நம்ம ஏன் இந்த கடல், இந்த கப்பல், தங்கம் மூழ்கின விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சன் ஜோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பல் 1708 தெற்கு அமெரிக்காவில இருந்து ஸ்பானியாவுக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பானியால இருக்கக்கூடிய மன்னர் ஐந்தாம் பிலிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இவர் வந்து வாரிசு உரிமை போர்ல அங்க ஈடுபட்டு இருக்காரு. வாரிசு உரிமை போர்னா அந்த நாட்டோட அடுத்த மன்னர் யார் அப்படின்னு சொல்லி ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. அந்த போருக்கு உதவி பண்ணும் விதமா தென் அமெரிக்காவில இருந்து இவருக்கு ஒரு கப்பல் போய்கிட்டு இருக்கு. இந்த கப்பல் பேர் தான் சன் ஜோஸ் அப்படிங்கிற கப்பல். இந்த கப்பல்ல 600 படை வீரர்கள், அது மட்டும் இல்லாம 1.25 லட்சம் கோடி மதிப்பிலான, இன்றைய ரூபாய் மதிப்பில் படி 1.25 லட்சம் கோடி மதிப்பிலான தங்கம், வைரம், இந்த மாதிரி நிறைய பொக்கிஷங்கள் அதுக்குள்ள இருந்திருக்கு. இந்த கப்பல் ஸ்பானியாவை நோக்கி போயிட்டு இருக்க இந்த சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டானியா கப்பல் ஆப்போசிட்ல வந்து போர்க்கப்பல் வந்து ஆப்போசிட்ல வந்து இவங்களை தாக்குறதுக்கு வந்துருக்கு. இந்த பிரிட்டிஷ்காரங்க உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையுமே நிறைய விதமான போர்கள் பண்ணியிருக்காங்க, இடைஞ்சல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த சன் ஜோஸ் கப்பலையும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து தாக்கி அழிச்சு அந்த இடத்துல இருந்து காணாமல் போக செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான வதந்திகள் பரவுது. இந்த கப்பலை வந்து கடல் கொள்ளையர்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. கரீபியன் அப்படின்னாலே கரீபியன் கடல் கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம ஜாக் ஸ்பேரோ வந்து பார்த்தீங்கன்னா கரீபியன் கடல் கொள்ளையராக தான் வருவார். இப்படி அந்த கரீபியன் தீவுல வந்து கடல் கொள்ளையர்கள் இந்த கப்பலை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, இது வந்து பேய் எடுத்துட்டு போயிருச்சு, இது கடல்ல மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய விதமான வதந்திகள் பரவிட்டு இருக்கு. ஆனா உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டானியா போர்க்கப்பல் வந்து இதை வந்து கடலுக்குள்ள மூழ்கடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே நம்ம வந்து வான்வெளியில நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய பொருள் வந்து ஒரு பொருள் வந்து கடலுக்கு அடியில போயிருச்சு அப்படின்னா அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம வானத்துல நிறைய விஷயங்களை தேடுறோமோ அந்த அளவுக்கு பூமிக்கு அடியில நம்ம கடலுக்கு அடியில எந்த விஷயங்களையுமே இன்னும் தெளிவா கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப 1708 இந்த கப்பல் வந்து கடலுக்கு அடியில மூழ்கி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது எங்க போச்சு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. இதை பத்தி நிறைய கதைகள் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலம்பியாவில இருந்து ரேமர்ஸ் 6000 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பல் மூலமா ஜேப் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு கடல் ஆராய்ச்சியாளர் இவர் உள்ள போய் கொலம்பியா பக்கத்துல இருக்கக்கூடிய கடற்கரையில கடல் பகுதியில இவர் வந்து இந்த கப்பல் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. இப்படி கண்டுபிடிச்ச உடனே இதுல இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் தங்க நாணயங்கள் எல்லாமே விலை உயர்ந்தது. அது வந்து என்ன ஆகுது, எல்லாம் ஏதாவது ஒரு நாட்டுக்கு பயன்படணும் இல்லையா? அதனால இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வந்து நம்ம எடுத்துக்கொண்டு வந்து கொலம்பியாவுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. ஆனா என்ன பண்றாங்க, ஸ்பானிஷும் சரி அமெரிக்கா இருக்கக்கூடிய நிறுவனங்களும் சரி பொலிவியா அந்த நாடும் சரி இது வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கப்பல். கிட்டத்தட்ட 1.25 லட்சம் கோடி தங்க பொருட்கள் மதிப்பிலான பொருட்கள் அப்படிங்கிறப்ப எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்திருக்கும். இது அந்த காலத்துல ஒரு பாய்மரத்தோட உதவியோட தான் இது வந்திருக்கு. அந்த பயணம் இப்ப கடல்ல பயணிச்சிருந்திருக்கு. ஒட்டுமொத்தமா இதை கொண்டு போய் கடலுக்குள்ள தள்ளிட்டாங்க. இப்ப இதை கண்டுபிடிச்சு மேல எடுக்க போறாங்க. 2016க்குள்ள இந்த கப்பல் முழுசா மேல வந்துடும். இதுல இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் எல்லாமே மேல வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் இது யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் என்ன பண்றாங்க, இது எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது சர்வதேச பிரச்சனையா இருக்கிறதுனால ஐநா இதுல தலையிட்டு என்ன சொல்லுவாங்க, இது வந்து இந்த நாட்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு கண்டிப்பா ஒரு முடிவு சொல்லுவாங்க. அந்த முடிவு வர்ற வரைக்கும் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன, அது கீழே காமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.